இது Mangold கிரவுச் டியல் சொல்கிறது, மங்கோல்டுன்னு சொல்லுறது. ஒரு இலை தான், சமைக்கிற இலை தான். இது Mangold. இனி இதை கொண்டே சமைப்போம். இந்த இலை எல்லாருக்கும் தெரியுமோ? கிரவுச் டியல் என்று சொல்லுறோம் நாங்கள். இல்லை Mangold. Mangold இதுவும் நல்ல விட்டமின்கள் எல்லாம் மருத்துவ நிறைந்த இலை தான். இதில் நான் வெள்ளைக்கறி வைக்க போகிறேன். எப்படி வைக்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு முதலில் இந்த இலையை சின்ன சின்ன வெட்டி தண்ணிக்க போடுவோம். தண்டில் எல்லாம் சேர்த்து வெட்டலாம். சுற்றி போட்டு ரெண்டாக கீறி போட்டு இது நான் தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக பிடிங்கொண்டு வரேன். இந்த முறை எங்களுக்கு காலநிலை சரியில்லை. ஆனால் இந்த இஞ்சத்தை இதுகளுக்கு ஓகே. எங்களோட ஒரு மரக்கறிகளுக்கு தான் காலநிலை சரியில்லை. இப்படி இருந்தும் ஒரு 3 மாதம் கிடைக்கிற நேரத்தில் ஒரு ஆசைக்கு எல்லாம் வைக்கிறது. Mangold பால் கறிக்கு மங்கோல்ட்டை கழுவி போடுவோம் சட்டியிலே. அதோட வெட்டி கழுவி வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கையும் போடுவோம். வாழைக்காய் இருந்தால் நீங்கள் வாழைக்காய் போடலாம். என்னட்ட வாழைக்காய் இல்லாதபடினால் உருளைக்கிழங்கு போடுவோம். அதுக்கு பிறகு பச்சை மிளகாய், உள்ளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, சின்ன வெங்காயம் இதையும் போடுவோம். அதுக்கு பிறகு அளவாக உப்பு போடுங்கோ. பிறகு தண்ணி ஊற்றுங்கோ. கொஞ்சம் தண்ணி விட்டால் காணும். கீரையிலேயும் தண்ணி வரும். கொஞ்சம் உருளைக்கிழங்கு அவிய விட்டால் காணும். சொட்டு ஒலிவ ஆயில் விடுங்கோ. எல்லாம் போட்டாச்சு. இனி ஒருக்கா மூடி அவிய விடுவோம். நல்லா அவியட்டும். அவிஞ்ச அப்புறம் என்னன்னு பார்ப்போம். இப்போ ஒருக்கா திறந்து பார்ப்போம். அவியுது பார்த்தியோ? கொஞ்சம் உருளைக்கிழங்கு அவிய வேணும். தண்ணியும் கொஞ்சம் பத்த வேணும். பத்தட்டும் பார்ப்போம். இப்போ அது மெல்ல மெல்ல மசிப்போம். மசிக்க அந்த தண்ணிக்கு அதுக்கும் கணக்காக அப்படி நல்லா உருளைக்கிழங்கா தெரியாத மாதிரிக்கு மசிக்க. இப்போ நல்லா மசிஞ்சிருக்குது வேறங்கோ. இப்போ நாங்கள் நல்லா கட்டி தேங்காய் பால் விடுவோம். கட்டிப்பால் தான் விடுறேன். நல்லா கட்டி தேங்காய் பால் ஒரு கரண்டி அளவில் விட்டுட்டு, கட்டி தேங்காய் பால் ஒரு கரண்டி விட்டுட்டு கொஞ்சம் தேங்காய்ப்பு போடும். நல்லா இருக்கும் தேங்காய் போடும். உப்பு பால் எல்லாம் கணக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது இந்த Mangold வெள்ளைக்கறி அல்லது பால் கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீ அடுப்பண்ணி பாட்டுவோம். ஊரில் வந்து பொன்னாங்கானியும் இப்படி செய்கிறோம். அதே மாதிரி இந்த Mangold செய்து பாருங்கோ, அவ்வளோ நல்ல டேஸ்ட்டும் சத்தும் பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கஷ்டமும் இல்லை. சின்ன பிள்ளைகளுக்கு இன்னும் நல்லது செய்து கொடுக்கும். நல்ல நல்ல ருசியான Mangold கறி. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.